ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவஸ்தான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோயில்களின் சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் கோயில்களின் சிறப்புகள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கனாக்கா வாலாஜா வன்னியவேடு, வாலாஜா வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், அகத்தீஸ்வரர் ஆலயம். இந்த அகத்தீஸ்வரர் ஆலயன்றது பார்த்திங்கனாக்கா, ஒன்று அகத்தீஸ்வரர் வந்து அவர் கையால் பூஜை பண்ணி பிரதிஷ்டை பண்ணுறது. அப்படி இல்லைனாக்கா சிவனே வந்து அவர் அவதாரம் கொடுப்பார், சிவனே வந்து காட்சி கொடுப்பார். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அதுக்கு அகத்தீஸ்வரர் லிங்கம்னு பேர் வரும். அப்படி ஒரு பழமையான கோயில் இது. இது வந்து இப்போ உள் கட்டமைப்புகள் வந்து கட்டின்னு புதுசாக. இதுக்கு வந்து இந்து சமயம் அறநிலையத்துறை வந்து இதுக்கு வந்து நன்கொடை வசூல் பண்ணிங்குது இப்போதைக்கு. இதுதான் இந்து சமய அறநிலையத்துறை உடைய போர்டு வச்சுருக்காங்க. இதுக்கு நன்கொடையும் வசூல் பண்ணுறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியும் பண்ணலாம். அகத்தீஸ்வர ஆலயம். இப்போ உள்ள பிரகார அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் உள்ளமைப்பு. அது பாருங்கள், கட்டட வேலை நடந்துனுக்குது புதுசாக. இது ரொம்ப பழமையான கோயில். அகத்தியரே வந்து இந்த கோயிலில் வந்து அவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார், பூஜை பண்ணியிருக்கார். அதனால தான் இதுக்கு அகத்தீஸ்வரர்னு பேர் வந்திருக்குது. இது நம்ம ஊர் சிறப்பு. ரொம்ப கிட்ட தான் இருக்குது கோயில். ராணிப்பேட்டை வாலாஜால் தான் இருக்குது. இது வன்னிய மரம் வச்சுருக்காங்க. இதுதான் தலை விருட்ச மரம். சனீஸ்வரர் எதிர்க்க இருக்கார். ஐயப்ப சாமி சின்ன சிலை ஒன்று வச்சுருக்காங்க. கொடிமரம்.
கருவறை போகிற வாசல்.
விஷவ்யகல்யாணாமுகா சிவோ நஷ்மனா பவ விஜ்ஜந்தலோகவர்த்தினோ சல்யோ வரவாஹுந்தா அனேன சேஷவே ஆபுரஸ்ய கங்கதிः யா ஹேதேவமே ருஷ்டமே ஹஸ்தே பகூவதே விநாயகாய நம பரவாய நம சந்தாய நம தேவியே நம விஜயேஸ்வராய நம இந்திராய நம அக்னே நம தர்மாய நம விபூதியே நம வருணாய நம வாயுவே நம குபேராய நம ஈசானாய நம வஜ்ராய நம ரக்தஜே நம தண்டாய நம கட்காய நம கதாய நம சூலாய நம சக்கராய நம பத்மாய நம சுவாமினோ ஜெகநாத மகாரூபகதி சுஸ்வாகனாய நமோ நம. யோவாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் வஜ்ரவான் சுவான் பவதி சந்திரவாண அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் சுவான் பவதி ஏவம் வேதா யோவாம் ஆயத்தம் வேதா.
<laughs>
ஆவிக்கும் அந்த வாழ்கின்ற சிற்றம்பலமேடமாக நட்டம் பயிலும் வல்லானிக்கே பல்லாண்டு கூறுதுமே. நமோ பவாய ருத்ராய சர்வாய நமோ பகவதே நமோ நீலகிரீவாய ஸ்ரீகண்டாய நமோ. இந்துணிவ பஞ்சம் கதசித்தம் சூழவரடங்க வஜரவயம் சாது பாசவரதாங்குச மணிர்த்தகணவாமே ஸ்வேதகமலாசன சதாசிவஸ்வரூபம். நாம் தரிசித்திருக்கக்கூடிய திருத்தலம் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா நகரத்தை சேர்ந்த வன்னிவேடு என்று சொல்லக்கூடிய புண்ணிய புனித திருத்தலம். இந்த திருத்தலத்திலே புவனேஸ்வரம்பாள் சமேத அகஸ்தீஸ்வர பெருமானாக எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயம் அகஸ்தியருடைய கையினால் உருவாக்கப்பட்ட திவ்ய ஆலயமாக கருதக்கூடியது. அதாவது காஞ்சி மாநகரத்திலே இறைவனுக்கு திருமணம் நடைபெறும் பொழுது அந்த திருமணத்தை காண்பதற்காக வந்த 7 முனிவர்கள் என்று சொல்லக்கூடிய அகஸ்தியர், பரத்வாஜர், வசிஷ்டர், கௌதமர், அத்ரி, காஷ்யபர், வால்மீகி அப்படின்னு சொல்லக்கூடிய 7 முனிவர்களும் இறைவனுடைய திருமணத்தை காண்பதற்காக காஞ்சி மாநகரத்தில் எழுந்தருள்கிறார்கள். அப்பொழுது அந்த காஞ்சி மாநகரம் சிறிய நகரம் என்பதனால் அந்த இடம் போதாதனால் இறைவனாகப்பட்டவன் திருவாய் மலர்ந்தருளி, அதாவது பாலாற்றங்கரையில் வடக்கரையில் 3 பேரும் தென்கரையில் 4 பேருமாக தவம் முயல சொல்கிறார். அப்படி அந்த தவ முயலும் பொழுது அந்த இடத்திலே வழிபாடு செய்யுங்கள், நான் அங்கே உங்களுக்கு திருமண பாக்கியம் தந்தருள்வேன் எப்படி அப்படின்னு திருவாய் மலர்ந்தருள அந்த 7 முனிவர்களும் இறைவன் சொன்னது போல அந்தந்த இடத்தில் தன்னுடைய கையினால் உருவாக்கப்பட்ட லிங்கங்களை அமைத்து அதில் வழிபாடு செய்கிறார்கள். வழிபாடு செய்து வழிபாடு செய்து செய்து அங்கே திருமண பாக்கியம் இறைவன் சமேதராக எம்பெருமாட்டியோடு அந்த முனிவர்களுக்கு அருளாசி செய்கிறார். இப்படி உருவானது தான் இந்த திருக்கோயில். அதன் பிறகு இந்த லிங்கத்தை பாதுகாப்பதற்காக இறைவன் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக தானே மறைத்து விடுவதற்காக ஒரு புத்தாக மாறிவிடுகிறார். அந்த புற்றாகப்பட்டது நாளொரு மேனியாய் பொழுதொரு வண்ணமாக விளங்குகிறது. அப்பொழுது இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடு தினந்தோறும் அந்த புற்றிற்கு பால் கொட்டும். இந்த செய்தியை கேட்ட அந்த முதலாளி இந்த இடத்தில் வந்து பார்வையிடுகிறார். அப்பொழுது பார்வையிடும் பொழுது அந்த புற்றிற்குள்ளே ஒரு லிங்கம் இருப்பதை காண்கிறார். அதை கண்டவுடன் மிக்க மகிழ்ச்சி அடைந்து பயத்தோடு சென்று விடுகிறார். அதன் பிறகு அந்த இறைவனாகப்பட்டவர் இந்த நகரத்தை ஆளக்கூடிய ஒரு சிற்றரசர் கனவிலே அந்த நிகழ்ச்சியை தன்னுடைய கனவில் செலுத்துகிறார். உடனே அது ஒரு அசரீரி வருகிறது. மன்னா, இவ்விடத்தில் நீ ஒரு ஆலயம் எழுப்பாயாக அப்படின்னு அவர் கனவுல போய் சொல்லிட்டு போயிடுறார். அப்போ அந்த ராஜா வந்து ஒவ்வொரு இடமும் தேடுறார், எங்கே இருக்குது என்னன்னு தெரியுதுன்னு. அதாவது இது வந்து சமீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வன்னிக்காடு, வன்னிக்காடு நிறைந்த இடத்தில் அகஸ்தியர் வந்து பூஜை பண்ணிட்டு போயிடுறார். அப்போ அந்த மாதிரி அவருடைய கனவுலும் அந்த ராஜாவுடைய கனவுலும் இது தென்படுறது. அப்போ அந்த ராஜா வந்து அவர் கண்ட கனவு இதுதான், இந்த இடம்தான்னு நியமனம் பண்ணி அந்த சுவாமியை வந்து இங்கே எழுந்தருளச் செய்கிறார். அதன் பிறகு இங்கே ஒவ்வொரு ஸ்தலமும் ஒரு ஒரு மூர்த்தங்களும் எழுந்தருளப்படுகிறது. இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னவென்று பார்த்தோமானால், இறைவன் மண் திருமேனி, ஆனால் அபிஷேகம் செய்தால் கரைய மாட்டார். அகஸ்தியருடைய கைரேகை அந்த லிங்கத்திலே நமக்கு சிறப்பாக கிடைக்கப்பெறும். மேலும் அம்பாள் ஆவுடையார் பீடத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஆலயத்தில் தான் நாம் தரிசனம் செய்ய முடியும். மேலும் முருகப்பெருமான் ராஜகோலத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஆலயத்துடைய சிறப்பாகும். மேலும் சனி பகவான் ஒற்றை காலை தரையில் ஊன்றி ஒற்றை காலால் இறைவனை நோக்கி தவம் செய்வதைப் போல நின்றிருப்பார். மேலும் இந்த ஆலயத்தில் உள்ள நர கேது நர ராகு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. மேலும் வன்னி மரத்தடிக்கக்கூடிய சனீஸ்வர பெருமான் விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் விருச்சிக ராசியால் பாதிக்கப்பட்டக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்துடைய பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த ஆலயத்துடைய அம்பாளுக்கு மேலே பிரம்ம ராட்சசர்கள், பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மனதை மாய்க்குகின்ற தோஷங்களாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் ஸ்தம்பித்து இங்கே நல்ல சௌபாகியங்கள் கிடைக்கப்பெறும். இவ்வாலயத்துடைய சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயத்தில் திருமணம் நடைபெறாதவர்கள் தேங்காய் கட்டி செல்வார்கள். தேங்காய் கட்டி சுவாமிக்கு அர்ச்சனை செய்து பூஜை செய்தோமானால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு தொட்டில் கட்டி வழிபாடு நடைபெறும். அதுபோல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு கால வழிபாடு சரபேஸ்வர பெருமானுக்கு நடைபெறும். சரபேஸ்வரருடைய வழிபாட்டில் கலந்து கொள்ளும் பொழுது ஏவல், புள்ளி, சூன்யம், கந்திஷ்டி கோளாறுகள், திருமண தடைகள், வியாபார தடைகள், இப்படி பல விதத்தில் தடைகள் ஏற்பட்டால் அந்த தடைகளெல்லாம் நீங்கும். மேலும் நம்முடைய ஆலயத்தில் சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை, ஒவ்வொரு நாயன்மார்கள் பூஜை, குரு பூஜைகள், பின்பு பௌர்ணமி, அமாவாசை போன்ற விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடைபெறுகிறது. பிரதோஷமும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆக இந்த ஆலயம் மிக மிக தொன்மையான ஆலயம். பிரார்த்தனை ஸ்தலம். அதாவது நம்ம என்ன பிரார்த்தனை இந்த ஆலயத்தில் வந்து செய்துட்டு வழிபாடு செய்கிறோமோ அதற்குண்டான பலனை கைமேல் தரக்கூடியவர். அதனால் நிறைய பேர் இந்த சுவாமி கிட்ட ஒரு ஃபேவரட்டாக வந்து வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. எந்த ஒரு காரியம் செய்யும் பொழுதும் அந்த சுவாமி கிட்ட வந்துட்டு ஒரு கோரிக்கையாக நம்ம வச்சுட்டு போனோம்னா அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறுவது என்பது இங்கே வரக்கூடிய பக்தருடைய ஒரு மிகமான சிறப்பு. ஆக இவ்வாலயம் மிக மிக தொன்மையான ஆலயம், மிகவும் பழமை பெற்ற ஆலயம். மூர்த்தி, அதாவது ஒரு ஆலயம் என்றால் மூர்த்தி, தீர்த்தம், தலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூன்றும் இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆக இதை காண்கின்ற அன்பர்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சகல செல்வமிக்க யோகமிக்க சிவஞான பெருவாழ்வு பெற்று வாழ எல்லாம் உள்ள அகதீஸ்வரருடைய பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
நால்வர் சிலை இது. 63 நாயன்மாருங்கள் சிலைங்களை வரிசையாக வச்சுருக்காங்க பாருங்க.
அம்பிகையின் சிலை.
ஓ, திரிகாக்னி காலாயம்.
அம்மை அலங்காரம் நல்லா இருக்கு.
நல்லது.
வன்னிய காடாக இருந்ததுக்கு சாட்சி ஒரே மரம், தலை விருட்ச மரமாக இருக்குங்க. வன்னிய காடாக இருந்ததுக்கு நிறைய வேண்டுதலுக்காக கட்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க.